அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ காய்ஸ், ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க ரோஸ் மில்க் டீ கேக்கு தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பிகினர் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு இந்த ரெசிபியை வந்து சொல்லியிருக்கேன். ஓடிஜியில் எப்போ நம்ம ப்ரீ ஹீட் போடலாம், டின்னு வந்து எப்போ ரெடி பண்ணி வைக்கலாம், எந்த டின் நம்ம வந்து யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிகினருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிராம் மைதா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து நாகா மைதா யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் மைதா கிடைக்குதோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட மில்க் பவுடர் மூணு கிராம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அமுல்யா பிராண்டோட மில்க் பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூனில் பேக்கிங் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கூடிய சால்ட்டு ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிற ரெசிபியோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராமுக்குள்ளது தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். கொடுத்துருக்கிற இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் டபுள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாஃப் கேஜிக்கான மெஷர்மெண்ட் வந்துடும். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு சீவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். செவன் கிராம் ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வாசனை இல்லாத ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே நம்ம எசன்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு, கால் டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். டைகர் பிராண்டோடைய எசன்ஸ் தான் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த எசன்ஸ் கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பைனாப்பிள் எசன்ஸ் அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இது கூடயே நான் வந்து ரோஸ் மிக்ஸ் இருக்குல்ல, நம்ம ரோஸ் மில்க்குக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ரோஸ் மிக்ஸ் தான் இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரோஸ் மில்க் மிக்ஸுமே கால் டீஸ்பூன் தான் ஆட் பண்ணணும், இல்லைனா ரொம்ப ஃப்ளேவர் ஆகிடும். நான் இதில் ஃபுட் கலர் எதுவுமே வந்து ஆட் பண்ணலை. அந்த ரோஸ் மில்க் மிக்ஸ்லேயே ஃபுட் கலர் வந்து இருக்கும், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கலர் எதுவுமே ஆட் பண்ணிக்கல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து பிங்க் கலர் இல்லைனா baby pink colour food colour ஒரு ட்ராப் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜெல் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பேட்டர் எதில் ரெடி பண்ண போகிறோமோ அந்த பவுல் வந்து வச்சுக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா கிரானுலேட்டட் சுகர் வந்து எயிட்டி ஃபோர் கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த சுகர் வேணுனாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு கேக் ஜெல் வந்து ஃபோர் கிராம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கேக் ஜெல் கண்டிப்பாக ஆட் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெசிபிக்கு கேக் ஜெல் ஆட் பண்ணி பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். கேக் ஜெல் ஆட் பண்ணாத மெத்தட் வேறு இருக்குது. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு ஃபுல் ரெசிபியுமே வந்துட்டு சேஞ்ச் ஆகும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக் எடுத்துக்கிறேன். எக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி கிராம் உள்ள எக்காக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் மெஷர் பண்ணி எடுத்து வச்சிருந்தோம்ல, அது கூடயே மூணு எக்கையுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெசிபி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். வீட்டுக்காக தான் இந்த ரெசிபி வந்து நான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா சூப்பராக நல்லா ஃப்ளேவராக இருந்துச்சு. ரோஸ் மில்க் ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. முன்னவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரோஸ் மிக்ஸ் வந்து ஆட் பண்ணாதீங்க. அப்படி ஆட் பண்ணீங்க அப்படின்னா ரோஸ் மில்க் ஃப்ளேவர் தான் ரொம்ப டாமினேட் பண்ணிடும். கேக் சாப்பிட்றப்ப ரொம்ப திகட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் நான் சொன்ன அளவுக்கு மட்டும் ரோஸ் மிக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டுக்கு இந்த அளவு போதும். நம்ம தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து மெஷர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹை ஸ்பீட்லேயே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பீட்டருமே வந்து ஒரு ஒரு ஸ்பீடில் இருக்கும். ஸோ டைமிங் வந்து சொல்ல முடியாது எக்ஸாக்டாக. நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹை ஸ்பீடில் வச்சுட்டே பீட் பண்ணிக்கோங்க.
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எக்கு வந்து ரொம்ப எல்லோயிஸாக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒயிட்டாக திக்காக மாறும். அது அளவுக்கு நல்லா நம்ம பீட் பண்ணிக்கணும். நீங்கள் நோட் பண்ணி இருந்தீங்கன்னா தெரியும், முன்னாடி உள்ளதுக்கும் இப்போவும் எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா திக்காகவும் ஆயிருக்கு. எடுத்து காட்டுற பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி வரைக்கும் பீட் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓவனையும் ப்ரீஹீட் போட்டுடலாம். டின்னையுமே வந்து ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கால் கேஜி செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுக்கு கரெக்டான டின் சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்சு ஸ்கொயர் டின் வந்து கரெக்டாக இருக்கும். நான் அதில் ப்ரௌனி பேக் பண்ணி வச்சுருந்ததுனால நான் செவன் இன்ச்சு டின் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். பென் பேப்பர் போட்டுட்டு மேலே ஆயில் க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீட்டுக்காக தான் செய்கிறேன், அதனால் நான் செவன் இன்ச் டின் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ஹைட்டு உங்களுக்கு கரெக்டான ஹைட்டு வரணும் அப்படின்னா சிக்ஸ் இன்ச்சு ஸ்கொயர் டின் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓடிஜியை வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் நான் ப்ரீ ஹீட் போட்டுக்கிட்டேன். தேர்ட்டி மினிட்ஸ்க்கு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம பேட்டரை வந்து ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணியே காட்டியிருக்கேன். இந்த அளவு திக்னஸ் வரணும் நமக்கு. இந்த அளவு திக்னஸ் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஒரே பேட்சாகவே வந்து ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நான் கம்மியான குவான்டிட்டி செய்கிறதுனால ஒரே பேட்சாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஒன் கேஜிலாம் செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேட்சாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒன் கேஜிலாம் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து டைம் எடுக்கும். உங்களோட பீட்டருடைய ஸ்பீடு பொறுத்து டைம் வந்து சேஞ்ச் ஆகும். ட்ரை ப்ராடக்ட் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கிராஜுவலாக ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. One speed, two speed, three ஸ்பீடுன்னு லாஸ்ட்டாக ஃபைனல் ஃபைவ் ஸ்பீடு வரைக்குமே வந்து பீட் பண்ணிக்கணும். நமக்கு ரிப்பன் கன்சிஸ்டன்சி அச்சீவ் ஆகிற வரைக்கும் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணுறப்போ இந்த ஒரு பாயிண்ட்டுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. சைட்ஸ்லாம் வந்து இது மாதிரி ஸ்பேச்சுலா வச்சுட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி பண்ணி தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைனா ஓரத்தில் ஃபுல்லாக எக்ஸ்மெல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இது போல் ஸ்பேச்சுலா வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பீட் பண்ணிக்கோங்க. இப்போது கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணிக்கோங்க, இல்லைனா க்ளூட்டன் வந்து ஃபார்ம் ஆகிடும். இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், ரிப்பன் கன்சிஸ்டன்சி வருது. ஆனால் ரொம்பவுமே வந்து ஸ்பீடாக விழுகுது. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பீட் பண்ணணும். அகைன் மறுபடியும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் பிளிப்ஸு பீட்டர்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே சீக்கிரமாக ஆகிடும். ஏன்னா அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். வந்து ப்ரொசீஜர் இதே ப்ரொசீஜரில் நீங்கள் பிஸ்தாச்சியோ மிக்ஸ் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணீங்க அப்படின்னா பிஸ்தா டீ கேக் வந்து பண்ணிக்கலாம். பாதாம் மிக்ஸ் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா பாதாம் டீ கேக் வந்து பண்ணிக்கலாம். நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி பொறுத்து வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் ஒரு ஹோம் பேக்கராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மெனுவில் கண்டிப்பாக அந்த ரோஸ் மில்க் டீ கேக்குமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டமர் கிட்டேருந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்குது. இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரிப்பன் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நீங்களும் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி.
உங்களுக்கு வீடியோவில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே பீட் பண்ணாதீங்க. பீட் பண்ணிங்க அப்படின்னா ஓவர் பீட் ஆகிடும். இந்த அளவு கன்சிஸ்டன்சி நம்ம அச்சீவ் பண்ணதுக்கப்புறமா மெஷர் பண்ணி வச்சுருந்தோம்ல ஆயில், எசன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒன் ஸ்பீட்லேயே வச்சு பீட் பண்ணிக்கோங்க. ஹை ஸ்பீட்லலாம் பீட் பண்ண வேணாம். ஆயில் வந்து நம்ம பேட்டர் கூட நல்லா கம்பைன் ஆகி வந்தால் மட்டும் போதும். ஓவராக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட கேக் வந்து ஹார்டாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒன் ஸ்பீடில் வச்சு தான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பேட்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அழகான பேபி பிங்க் கலரில் இருக்குது. இது நமக்கு வந்து பேக்காகி வரும்போது கொஞ்சம் டார்க்கராகி கலர் கிடைக்கும் நமக்கு. விட டார்க்கரான கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் முன்னவே சொன்ன மாதிரி ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கலர் இன்னும் கொஞ்சம் டார்க்காகவே கிடைக்கும். ஜஸ்ட்டு ஒன் ட்ராப் மட்டும் ஆட் பண்ணாலே போதும். ஆயிலெலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு மட்டும் நான் வந்து பீட் பண்ணிக்கிறேன். நம்மளோட பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம டின்னுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் நான் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு இதை பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். டபுள் ராட் ஆன் பண்ணி தான் நான் பேக் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு ஓடிஜிக்குமே வந்து செட்டிங்ஸ் வந்து மாறும். பொதுவாகவே உள்ள செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் thirty minutes to thirty five minutes double rod on பண்ணி நம்ம வந்து வச்சுக்கணும். நீங்கள் ப்ரௌனிஸ்லாம் இதே பேக்கிங் டைமில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஓடிஜிலையும் இதே டைமே நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பேச்சுலா வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வெயிட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். டின்னுடைய வெயிட் வந்து நான் வந்து டேர் பண்ணிட்டேன். பேட்டருடைய வெயிட் மட்டுமே எனக்கு த்ரீ ஃபோர்டீன் கிட்ட கிராம் வந்து இருந்துச்சு. நமக்கு பேக் ஆகுறப்போ எவாப்ரேட் ஆகும். எவாப்ரேட் ஆகிட்டு நமக்கு வெயிட்டுமே வந்து கம்மியாயிடும். கரெக்டாக டூ ஃபிஃப்டி ஃபைவ் கிராம் கிட்ட தான் நமக்கு வெயிட்டே வந்துச்சு. இப்போ ஒரு ஸ்க்யூர் வச்சுட்டு நல்லா வந்து ஏர் பபுள்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து பேக் பண்ண வச்சிடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான டீ கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேலே அழகான கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்கொயர் வச்சுட்டு நடுவில் வந்து இன்சர்ட் பண்ணி பாருங்கள். பேட்டர் வந்து எதுவுமே ஒட்டாமல் உங்களுக்கு க்ளீனாக வரணும். அப்படி வந்துருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ இதை ஒரு காட்டன் கிளாத் போட்டு கவர் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக கூல்டவுன் ஆக விட்டுருங்க. கூல்டவுன் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நைஃப் வச்சுட்டு ஓரங்கள்லாம் இது போல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து டிமோல்ட் பண்ணணும். இல்லைன்னா பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணிடலாம். இப்போ கேக்குடைய கார்னர்ஸ் உள்ள எட்ஜஸ்லாம் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்கவும் நல்லாயிருக்கும். அந்த ஓரங்களெல்லாம் எக் ஸ்மெல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வெயிட் போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
டின்னு வச்சுட்டு டின்னை வந்து நான் வந்து டேர் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், டூ ஃபிஃப்டி ஃபைவ் கிராம் கிட்டே இருக்குது. நான் சொன்ன மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இதுலேயே உங்களுக்கு ஹாஃப் கேஜி ஒன் கேஜிலாம் வேணும் அப்படின்னா அப்படியே டபுள் த்ரிபிள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு செரட்டட் நைஃப் வச்சுட்டு இதை பீஸ் போட ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். செம சூப்பர், செம சாஃப்டாக வந்துருந்துச்சு. எங்கள் வீட்டில் கிட்ஸ் எல்லாருமே வந்து விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிஸ்னஸ்க்காக இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டுக்காக வேணும்னாலும் இந்த ரெசிபி நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முட்டை மிட்டாய் கிளாஸ் இருக்குது, ட்ரீம் கேக் கிளாஸ் இருக்குது. கேக் கிளாஸில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஸ்பஞ்சு வந்து சொல்லி கொடுத்துருவோம். அதை நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் கேக் கூட ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணலாம். நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது ரெக்கார்டிங் கிளாஸ் தான், சிக்ஸ் மந்த்து வரைக்குமே உங்களுக்கு அக்சஸ் இருக்கும். அந்த கிளாஸில் நம்ம பேக்கிங் ப்ராடக்ட்லாம் எங்கே வாங்கலாம், லோ பட்ஜெட்டில் எங்கே வாங்கலாம் அப்படிங்கிற நாலேஜ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ரோஸ் மில்க் டீ கேக் எல்லாமே சூப்பராக பீஸ் போட்டு எடுத்தாச்சு. நான் செவன் இன்ச் டின் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹைட்டு வந்து எனக்கு இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா முன்ன சொன்ன மாதிரி உள்ள ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிக்ஸ் இன்ச் டின் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. செம சூப்பர், செம சாஃப்டாக வந்துருந்துச்சு. இது கொரியருக்குமே அவைலபிள் இருக்குது. நீங்களும் நம்மக்கிட்ட டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் கொரியரில் கூட நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப் கேஜி பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். வேணும் அப்படின்னா மேலே தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பேக்கர்ஸ் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.